தீபா கார்த்திக் சீரியல் இன்னைக்கு வேற லெவல்ல எபிசோடு போச்சுங்க. ஸ்டார்டிங்லயே சிதம்பரம் பேசிட்டு இருக்காரு. ஏப்பா என்னோட பாட்டுக்கு பாட வரும்போது அவ பர்தா போடாம வந்தா, அது என்ன உன்கிட்ட வர்றதுக்கு மட்டும் பர்தா போட்டுட்டு வர்றது? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, எங்க கம்பெனி வாட்ச்மேன் முதல் கொண்டு எல்லாத்துக்குமே பல்லவி யாருன்னு தெரியும், அது ஏன் உனக்கு மட்டும் தெரியல? நீ அவளுக்காக போராடுற, அவளுக்கு நியாயம் கிடைக்கணும்னு போராடுற, ஆனா அவ வந்து உங்ககிட்ட முகத்தை காமிக்க மாட்டேங்கிறா, ஆனா எங்க கிட்ட முகத்தை காமிச்சு பாடிட்டு போயிட்டா. வேணா சொல்லு, பல்லவியை நானே இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். தம்பி நேரடியாவே உனக்கிட்ட சவால் விடுறேன்ப்பா, பல்லவி யாருன்னு கண்டுபிடிக்கிறியா? அதுவும் அந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு எந்த வித தொந்தரவும் இல்லாம நீ அவளை கண்டுபிடிக்கணும், பல்லவி யாருன்னு கண்டுபிடிக்க முடியுமா? நேரடியாவே உங்ககிட்ட சவால் விடுறேன் அப்படின்னு சொல்றாரு சிதம்பரம். சார் நான் அந்த சவாலை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் சார். சார் நான் கண்டுபிடிக்கிறேன் சார், கூடிய சீக்கிரம் பல்லவி யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். அட கண்டுபிடி, அதானே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றாரு சிதம்பரம். கண்டுபிடி, நீ யாருன்னு கண்டுபிடிச்சாலும் கஷ்டம்தான் படுவேன், ஆனா நான் சந்தோஷப்படுவேன். அதையும் பாத்துடலாம் சார். பாத்துடலாம் பாத்துடலாம்ப்பா. அப்புறம் இன்னொரு விஷயம் தம்பி, அந்த சீக்கிரட்டை என்னால இப்பவே உடைக்க முடியும், ஆனா நான் சொல்ல மாட்டேன். இந்த விஷயத்த நான் உடைச்சு சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், பல்லவி அப்பாடா எப்படியும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுடா அப்படின்னு ரிலாக்ஸ் ஆயிருவா. அப்படியெல்லாம் அவளை நான் நிம்மதியா இருக்க விட மாட்டேன். ஏன்னா அவளும் என்கிட்ட ரொம்ப ஆட்டம் கட்டிட்டா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சித்திரவதை அனுபவிக்கணும், அதுக்காக தான் இதெல்லாம் செய்யறேன். ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் இதுதான்ப்பா. கார்த்திக் கிட்ட சரி வர்றேன்னு சொல்லிட்டு தீபா கிட்ட போய் வர்றேன்மாப்பா அப்படின்ட்டு தீபா தீபா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு சிதம்பரம். அதுக்கப்புறம் அபிராமி அருணாச்சலம் ரெண்டு பேர்த்தையும் காமிக்கிறாங்க. அருண் எங்க போனா அப்படின்னு கேக்குறாங்க. அருணும் ஆனந்தும் ரெண்டு பேரும் நம்ம காஸ்மெட்டிக் கம்பெனிக்கு போனஸ் குடுக்கற விஷயமா போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க அபிராமி. ஏன்னா கார்த்திக் வந்து அந்த ஆடியோ விஷயமா அணிஞ்சிட்டு இருக்கனால இது மாதிரி அவங்கள அனுப்பிச்சு விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அங்க மீனாட்சி நின்னுட்டு இருக்காங்க. அருண் ஆனந்த் ரெண்டு பேரும் வர்றாங்க. அடா அருண் ஆனந்த் ரெண்டு பேருமே வர்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க ஐஸ்வர்யாவும் வந்துடுறாங்க. என்னாச்சுப்பா போனஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. கொடுத்துட்டோமா, எங்களுக்கு எந்த வேலையுமே வைக்கலாமா கார்த்திக், அவன் வந்து எல்லாத்தையுமே சரி பண்ணி வச்சுட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க கார்த்திக் ரொம்ப திறமசாலியா அப்படிங்கிறாங்க. ஆமாமா மல்டி டாஸ்க் பண்றவம்மா அவ எல்லாம் அப்படியே சூப்பரா பண்றாமா அப்படின்னு அருண் சொல்லிட்டு இருக்காங்க. மீனாட்சி அதை கேட்டுட்டு ஐயோ அங்க நின்னுட்டு இருக்கிறா ஐஸ்வர்யா, அது தெரியாம இவரு வேற பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. எனக்குன்னு வந்து வாட்ச் இருக்குது பாரு இது அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் வர்றாங்க. என்னாச்சுப்பா போறப்ப ஒரே கவலையா போன இப்போ ஒரே ஹாப்பியா இருக்கே, என்னாச்சுப்பா அப்படின்னு கேக்குறாங்க. அருணாச்சலம் தீபா அதை எடுங்க தீபா அப்படின்னு சொல்றாரு. கார்த்திக் ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. தீபா அவங்க பேக்ல இருந்து எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுக்குறாங்க. என்னாச்சுப்பா என்ன அப்படிங்க, கான்ட்ராக்ட் நமக்கே கிடைச்சிருச்சுமா அப்படின்னு சொல்றாங்க. அது கேட்டோன்னா பயங்கர சந்தோஷமா இருந்து என்னப்பா சொல்லிட்டு இருக்க, கான்ட்ராக்ட் நமக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு கேக்குறாங்க அபிராமி. ஆமாமா, என்னப்பா அந்த ஆளு பல்லவியை பாட வச்சுட்டாருன்னு சொன்ன, பல்லவி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாருன்னு சொன்னியேப்பா அப்படிங்கிறாங்க அபிராமி. அம்மா, அந்த ஆள் பல்லவி கூப்பிட்டு பாட வச்சது உண்மை, ஆனா பல்லவி நம்பிக்கை துரோகம் பண்ணல அப்படிங்கும் போதே என்ன இது குழப்பறானே அப்படின்னு ஐஸ்வர்யா நினைச்சிட்டு இருக்காங்க. அம்மா, பல்லவி பணத்துக்காக பாடல அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. அவங்க எனக்காக தான், என்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக தான் இது மாதிரி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டோடனே அபிராமி சொல்றாங்க, எனக்கு அப்பயே நம்பிக்கை இல்லப்பா, பல்லவி இப்படி செய்ய மாட்டான்னு சொல்லிதான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் இவங்க எல்லாரும் கம்பல் பண்ணி சொன்னனாலதான் நானும் நம்ப வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சிதம்பரம் வந்து அந்த ஆடியோ ஓனர் கிட்ட பேசினது இது எல்லாமே இவங்க கொண்டு போய் ஆடியோ கொடுத்தது அந்த விஷயம் எல்லாமே வந்து கார்த்திக் சொல்றாரு. இங்க பாத்தீங்களா, பணம் பத்தும் பண்ணுன்னு சொன்னீங்க, ஆனா பணத்துக்காக ஆசைப்படாத சில ஆளுகளும் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அபிராமி. அருணாச்சலத்தை பார்த்து, பல்லவி மனசாட்சிக்கு கட்டுப்பட்ட ஆளுங்க, கார்த்திக் செஞ்ச உதவிக்காக தான் இப்படி ஒரு கைமாறு பண்ணியிருக்கா. நாச்சியா புரியுது நாச்சியா, நானும் தான் சொன்னேனே விதிவிலக்கா சில ஆளுங்க இருப்பாங்கன்னு, பல்லவியும் அது மாதிரி ஆளுதான், அதான் பார்த்தனே, நீங்க எப்படியாச்சும் ஒண்ணு சொல்லி சமாளிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அபிராமி. செம்ம காண்டா ஐஸ்வர்யாக்கு, ஓவரா பண்ணாதீங்கடி, கோவத்துல கீவத்துல இவதான் பல்லவின்னு உடச்சிட போற விஷயத்த அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. இதுல வேற அருண் பேசி பேசிய ஐஸ்வர்யா கிட்ட மாட்டிக்குவாரு போல இருக்கு. கார்த்திக், நீ அந்த ஆள் ரூட்லயே போய் அவரோட மூக்க உடச்சு பாரு, அதுதாண்டா ஹைலைட், அந்த ஆள் நீ உன்னோட ரூட்டுக்கு வரவே மாட்டான் கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஆனந்த் சொல்றாரு, ஆமாடா கார்த்திக், அந்த ஆள் இனிமேல் உன் ரூட்டுக்கே வரமாட்டான், உனக்கு ரொம்ப குடைச்சல் கொடுப்பானு நினைச்சு பயந்துகிட்டே இருந்தேன்டா, அவனுக்கு ஆரம்பத்துல ஏதாச்சும் ஒண்ணு கொடுத்து ஓட விட்டுருக்கணும்டா, இல்ல நான் அவங்க பண்றதெல்லாம் நான் முதல்ல பெருசா எடுத்துக்கவே இல்லைன்னு, அவங்க பாவம் பல்லவிய டார்ச்சர் பண்ணி பாட வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்ச பின்னாடிதான் அதுக்கப்புறம் தான் இது மாதிரி விஷயத்த நான் கையில எடுத்தாங்க. மா, நான் இது மாதிரி போனது தப்புன்னு நினைக்கிறீங்களா? இல்ல கார்த்திக், ஆடுற மாட்டை ஆடிதான் கறக்கணும், பாடுற மாட்டை பாடிதாண்டா கறக்கணும். அருணாச்சலம் சொல்றாரு, இருந்தாலும் பார்த்து இரு கார்த்திக் அப்படிங்கிறாங்க. அப்பா நாங்க 3 பேர் இருக்கோம்ப்பா, அவனா நாங்களான்னு பாத்துறோம் அப்படிங்கிறாரு அருண். ஐஸ்வர்யா மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க, ஆமா ஆமா இப்படியே நீங்க தம்பிக்கு காவடி தூக்கிட்டே போக வேண்டியதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அபிராமி சொல்றாங்க, சரி சரி நேரம் ஆச்சு, எல்லாரும் கை கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கிருந்து போறாங்க. எல்லாரும் போன பின்னாடி தீபா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அப்பாடா கார்த்திக் சார் முகத்துலதான் இப்பதான் சந்தோஷத்தவே பார்க்க முடியுது, அதுவும் இல்லாம வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க, கடவுளை இந்த சந்தோஷம் எல்லாத்துக்கும் நிலைச்சிருக்கணும். இதுல வேற கார்த்திக் சார் வேற இன்னொரு சேலஞ்ச வேற அவர் விட்டுருக்காரு, பல்லவி யாருன்னு கண்டுபிடிப்பேன்னு வேற சொல்லியிருக்காரு. என்ன நடந்தாலும் சரி எப்படியோ கார்த்திக் சார் என்னை விட்டு பிரியாம இருந்தா போதும், இந்த பல்லவியோட விஷயத்துக்கு ஒரு முடிவுக்கு வந்துரும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது மீனாட்சி வர்றாங்க. என்ன தீபா எல்லாரும் சாப்பிட போறாங்க, நீ என்ன இங்க நின்னுட்டு இருக்க? அம்மா எல்லா விஷயம் முடிஞ்சிருச்சு, திரும்பவும் சோகமா இருக்க. அக்கா அந்த ஆளு சிதம்பரம் திரும்பவும் சேலஞ்ச் விட்டுருக்காங்கக்கா. என்ன திரும்பவும் சேலஞ்சா, மறுபடியும் பல்ப் வாங்க போறானா அப்படின்னு சொல்றாங்க மீனாட்சி. எத்தனை சேலஞ்ச் வேணாலும் அவன் பண்ணட்டும், கார்த்திக் கிட்ட அவன் பல்பு தான் வாங்க போறான். இல்லக்கா அந்த ஆளுக்கு கார்த்திக் சார பத்தி இப்பதான் தெரிஞ்சிருக்குதுக்கா, கார்த்திக் சார் கிட்ட மோதி ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதும் அந்த ஆளு பல்லவியோட விஷயத்தை எடுத்துக்கிட்டு சேலஞ்ச் பண்ணிருக்காருக்கா. அதுக்கப்புறம் அங்க நடந்தது பாத்தீங்களா, அந்த விஷயத்தை பூரா சொல்றாங்க தீபா மீனாட்சி கிட்ட. அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு தீபா சொல்லிட்டு இருக்காங்க, கார்த்திக் சார் மட்டும் நினைச்சிருந்தா எப்பவோ என்ன கண்டுபிடிச்சிருக்கலாம், அடுத்தவங்களோட விஷயத்துல தலையிடக்கூடாதுங்கிற ஒரே ஒரு கண்ணியத்துலனால்தான் இத்தனை நாள் நான் தப்பிச்சுக்கிட்டு இருந்தேன்க்கா. இந்த சேலஞ்சுக்கு பின்னாடி கண்டிப்பா பல்லவி யாரு அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டிப்பா அவர் ஸ்டெப் எடுப்பாருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க தீபா. இது எல்லாத்தையுமே ஐஸ்வர்யா நின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா இதுக்கு மேல என்னால பொய் சொல்லி தப்பிச்சுட்டு இருக்க முடியாதுக்கா, நானே போய் சொல்லிடுறதான் சரி, அதாங்க கரெக்ட். அப்படி நான் போய் விஷயத்த சொன்னாலும் கார்த்திக் சார் என்னை ஏத்துக்க மாட்டேனாருன்னு நான் என்னக்கா பண்ணுவேன்? ஏ தீபா, அப்படிலாம் நீ எதுவுமே யோசனை பண்ணாத தீபா, ஒரு பாசிட்டிவா எல்லாமே யோசனை பண்ணு. கார்த்திக் சார் ஃபர்ஸ்ட் இதை கேட்ட உடனே கூட டென்ஷன் ஆவாரு, அதுக்கப்புறம் புரிஞ்சுக்குவாரு கார்த்திக், உன்னை ஏத்துக்குவாரு தீபா அப்படிங்கறதெல்லாம் கேட்டுட்டு மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு ஐஸ்வர்யாக்கு. அதை தெரிஞ்சுதானே கார்த்திக் கிட்ட இன்னும் நான் உண்மையை சொல்லாம இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. அக்கா எனக்கு அதெல்லாம் ஓகேக்கா, இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்டோன்னே கார்த்திக் சார் வந்து என்னை ஏத்துக்க மாட்டேனாருன்னா என்னக்கா பண்றது? தீபா நீ எதை பத்தி கவலைப்படாத தீபா, நீ இதை சொல்றது எப்படின்னு சொல்லி கார்த்திக் சார்ட்ட சொல்றது எப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்த அந்த சமயத்துல அந்த சவுண்ட் இன்ஜினியர் வந்துதான் உன்னை காப்பாத்திருக்காரு அப்படின்னு இது கேட்டோன்னே என்ன சவுண்ட் இன்ஜினியரா, இது என்ன புது கதையா இருக்குதே என்னன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. அந்த சவுண்ட் இன்ஜினியரோட ஒய்ஃபையும் குழந்தையும் நீ காப்பாத்தினால்தான் அவர் இதெல்லாம் ஹெல்ப் பண்ணாரு. சரி தீபா, நீ மனசை போட்டு குழப்பிக்காத, இதுக்கு ஏதாச்சும் ஒரு கண்டிப்பா வழி கிடைக்கும், நம்ம தேடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து தீபாவை கூட்டிட்டு போயிடுறாங்க மீனாட்சி. அடுத்தது சிதம்பரத்தை காமிக்கிறாங்க. அங்க நடந்ததெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு செம்ம கடுப்புல இருக்காரு. அப்போ ஐஸ்வர்யா கால் பண்றாங்க. என்னம்மா வீட்டுல எல்லாம் வெற்றி கொண்டாட்டமா? ஆமா சார். சார் வீட்டுல அவங்க பேசுற பேச்சு சந்தோஷப்படுறதுல தாங்க முடியல சார். இருக்கட்டும் இருக்கட்டும்மா, ஏதோ ஃப்ளூக்ல ஜெயிச்சிட்டான்னு சொல்லி நானும் இருந்தேன், ஆனா அடித்தடி அவனுக்கு செம்ம பயங்கரமான அடியா இருக்கு சார். தீபா நீங்க உங்களுக்காக பாடின பாட்டை கார்த்திக் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? அதுதான் ஒரு குழுவும் கூட கிடைக்காம நான் யோசனை பண்ணிட்டே இருக்கேன் சார். இது எல்லாத்துக்குமே காரணம் உங்க சவுண்ட் இன்ஜினியர் தான் சார் அப்படின்னு சொன்ன ஷாக் ஆயிடுறாரு சிதம்பரம். துரோகி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல இருக்காரு சிதம்பரம். இதோட இந்த எபிசோட் முடியுது.